அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Mrs. Mohaideen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய நாத்தனார் வீட்டுக்கு நானும் பசங்களும் கிளம்பியாச்சு. எதுவும் ஸ்பெஷல்லாம் இல்லை, சும்மா தான் சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாமி ஃபஸ்ட்டே போயிட்டாங்க. சரி போகிறப்ப சும்மா போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேக்கரிக்கு போயிருந்தேன். பிஸ்கட் எதுவும் வாங்கலாம்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அங்கே கலர் கலராக வந்து ஜூஸ் பீரெலாம் வச்சுருந்தாங்க. சரி டேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் பசங்களுக்கும் மச்சிக்கெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இன்றைக்கி கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகமாக இருந்துச்சு. நாங்கள் நடந்து வந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. மச்சி வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும் ஒரு அரை மணி நேரம் தாங்க நடக்கணும். ரொம்ப லாங்லாம் இல்லை, ரொம்ப பக்கத்தில் தான். நானும் பசங்களும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துட்டோம். ரொம்ப பசங்களாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா பசங்க இருக்கிற வீடு எப்போவுமே கலகலன்னு இருக்கும். பசங்களாம் வந்தோன்னே விளையாட்டு ஜாமான்லாம் வச்சு விளாண்டுக்கிட்டு மாஸ்க்லாம் போட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. மச்சி வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு வச்சுருந்தாங்க. அது ஜில்லுன்றதுனால எனக்கு மட்டும் எடுத்துக்கிட்டேன். பசங்களுக்கு ஜில்னஸ் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அயோத்தியா படம் போட்டிருந்தாங்க. நான் மச்சி மாமி எல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரி நம்ம தானே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகவே சமைக்க ஆரம்பித்தோம். மணி பார்த்திங்கன்னா 12:30 ஆயிடுச்சு. மச்சி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒலைய வச்சுருவாங்க, அதுக்கப்புறம் தான் அரிசி போடுவாங்க. நானுமே ஸ்டார்டிங்கில் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ஒலை தண்ணி கையில் கொட்டுறது சுடுறதுமாவே இருந்துச்சு. அதனால் எது ஈஸியான முறையாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அரிசியை களைஞ்சு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே மொத்தமாக தூக்கி ஒலையை தூக்கி போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாமி வந்து கறி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி அலசி கொடுப்போம், எல்லா வேலையும் மச்சி செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அலசி மட்டும் நான் கொடுத்துருந்தேன். நிறைய காய்கறி போட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. மச்சி பார்த்திங்கன்னா பிளெயின் சாம்பார் வைக்கவே மாட்டாங்க. எப்போவுமே நிறைய காய்கறி இருக்கும், இல்லாட்டா அண்ணன் கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காய்கறி போட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் வந்து மல்லி, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலலாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே கந்த பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி துவையலும் அரைக்க போகிறோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் மிளகு கறி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மல்லி துவையல் தான். ஒரு ஆளாக வேலை பார்க்குறப்ப கூட சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வேலை பார்த்தோம்னா ரொம்ப நேரம் டைம் ஆயிடுச்சு. 12:30க்கு ஆரம்பித்த வேலை பார்த்தீங்கன்னா 2:30 தாண்டி போய்கிட்டு இருந்துச்சு. பசங்களாம் என்னம்மா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கதை பேசிக்கிட்டே வேலை பார்த்தனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. கடைசியாக ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்லான்னு தான் பிளான். அதனால் சீக்கிரமாகவே வேலையை முடிச்சுட்டு உட்காந்துட்டோம். மதியம் பார்த்தீங்கன்னா பிகில் படம் போட்டிருந்தாங்க. சரி என்னடா இன்றைக்கி நல்ல நல்ல படமாக போடுறாங்களேன்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்து படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான சாப்பாடு சாம்பார், மிளகு கறி, மல்லி துவையல் தாங்க. சாம்பாருக்கு மல்லித்தூள் வச்சு சாப்பிட எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மச்சி வீட்டு கொல்லையில் கொஞ்சம் பறவைகள்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பிஞ்சஸ் சொல்லுவாங்க, அப்புறம் love பேர்ட்ஸ்லாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் வச்சு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில வந்து love பேர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா சிங்கிளாக இருந்தாங்க. ஒரு சில பறவைலாம் பறந்துருச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பெரிய கூட்டில் இருக்க பறவையெல்லாம் பறந்துருச்சு அப்படின்ட்டு. அப்புறம் கருங்கோழிலாம் நிறைய குஞ்சு போட்டு பாதுகாத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வெயில் கம்மியானதுக்கப்புறம் வந்து நானும் பசங்களும் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மச்சி வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தர்கா இருக்கும். அது பக்கத்தில் வந்து பார்க் மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாத்தனார் பையன் சொல்லியிருந்தான். அதனால சரின்னு சொல்லிட்டு நானும் பசங்க எல்லாருமே கிளம்பிட்டோம். மச்சியும் மாமியும் வரலன்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ணி மாதிரி இருக்கும். அந்த ஊர்ணிலேருந்து தண்ணி வத்திருச்சு. அதனால் வந்து செஞ்சு விட்டு கொஞ்ச நேரம் காலை மட்டும் அந்த ஜில்னஸோடு நனைச்சிட்டு அப்படியே நானும் பசங்களும் அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தோம். இதாங்க அந்த தர்கா. அந்த தர்காவுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பார்க் மாதிரி அமைச்சிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக தான் ஊஞ்சல், அப்புறம் சீசா, அதுக்கப்புறம் அந்த சறுக்கு மரம் மாதிரி இருக்கும்ல, அதை வச்சு தான் விளாண்டுக்கிட்டு இருந்தோம். பசங்களுமே ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி வெளியில் கூட்டு வந்து நல்ல வேப்ப மர காற்றுல பசங்க இப்படி விளாட்றது ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நானுமே பசங்களோட சேர்ந்து ஊஞ்சல்லாம் விளாண்டுக்கிட்டு இருந்தேன். மரம்லாம் வந்து பையன், அப்புறம் நாத்தனார் பையன் பார்த்தீங்கன்னா மரம் ஏறி விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நானுமே சின்ன வயசில் நிறைய மரம் ஏறி இருக்கீங்க. நீங்களாம் மரம் ஏறுவீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். வெளியில் வந்து கயிறு கிடந்துச்சு. சரி அதை வச்சு வந்து இந்த மஞ்சுமல் பாய்ஸில் வந்து இந்த கயிறு இழுத்து விளாடுவாங்களா, அந்த மாதிரி நம்ம விளாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஆபித்துக்கும் அஸ்கருக்கும் வந்து இந்த மாதிரி வச்சுருந்தோம். பார்த்தீங்கன்னா அஸ்கர் கடைசி வரைக்கும் விட்டே கொடுக்கல. நான் உருண்டை பிறண்டாவது எப்படியா இழுத்துருவேன்டான்னு சொல்லிட்டு உட்காந்து இழுத்துக்கிட்டு இருந்தான். அடுத்து நானும் என் மருமையனும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தேன். நாங்கள் இழுத்துடல, அந்த கொச்சக்கயிறு வந்து பிஞ்சு போச்சுங்க. விழுந்தது தான் மிச்சம். விழுந்து வாரி எந்திரிச்சிட்டோம். ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தோம். பசங்களோட வெளியில் வர்றப்ப அவங்களோட சேர்ந்து மிங்கிளாகி விளாடுங்க, அதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வீட்டுக்கு வர்ற பார்த்தீங்கன்னா மணி 6 ஆயிடுச்சு. மச்சி பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா இட்லியும் மதியம் வச்ச சட்னி மல்லித்தூள் வச்சு சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.